வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அன்னாசி பழத்துடைய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். அன்னாச்சி பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் எதிர்ப்பு சக்தி, சுவாச மண்டலம், செரிமானத்தன்மை அனைத்துமே பலமாகும். இது கூட சேர்த்து நம்மளுடைய உடல் எலும்புகளை பலப்படுத்துகிறது, வீக்கத்தை குறைக்கிறது, சளி மற்றும் இருமலை விரட்டுகிறது அன்னாசி பழம். அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகமாக இருக்கு. பொட்டாசியம், செம்பு, manganese, calcium, magnesium, vitamin C அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து, beta carotene, thiamine, vitamin B6, folate மற்றும் புரோமிலின் ஆகியவை அடங்கிய பழம் தான் இந்த அன்னாசி பழம். கூடுதலாக அன்னாசி பழத்தில் கரையக்கூடிய நார்சத்து மற்றும் கரையாத நார்சத்து ஆகிய வகைகள்லாம் இருக்கு. ஸோ இந்த அன்னாசி பழத்தை சாப்பிடும்போது உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஆர்த்ரைட்டிஸ் நோய்க்கு தீர்வு கிடைக்கிறது நீங்க அன்னாசி பழத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது. நம் தசைகள் மற்றும் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய எரிச்சல் உணர்வை அன்னாசி பழம் குறைக்குது. குறிப்பாக ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் அன்னாசி பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். புரோமிலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை என்சைம் வந்து அன்னாசி பழத்தில் இருக்கு. ஸோ இது வந்து கலவை புரதத்தை உடைக்க உதவுறதால மற்றும் உங்களுடைய வீக்கத்தையும் குறைக்கிறதால தொடர்ந்து நீங்கள் அன்னாசி பழம் சாப்பிடும்போது இந்த ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூட்டு பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். எலும்புகள் பலம் பெற ஆரம்பிச்சு எலும்பு மெலிவு நோய், ஆஸ்டியோபோரோசிஸ், மூட்டு வலி போன்ற எந்த ப்ராப்ளமே உங்களுக்கு இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியதாக அன்னாசி பழம் இருக்கு. ஒரு முறை நீங்க அன்னாசி பழம் சாப்பிடுவது அப்படின்றது தினசரி உங்களுக்கு தேவையான விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்தை 130% பூர்த்தி செய்யுது. அஸ்கார்பிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அமிலத்துக்கு உறைவிடமாக இருக்கிறது தான் இந்த அன்னாசி பழம். விட்டமின் சி சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு அதிகரிக்குது. இதன் மூலம் நோய்களை விரட்டி அடிக்கக்கூடியதாகவும் மற்றும் ரத்த வெள்ளை அணுக்களுடைய செயல்களை உங்களுக்கு தூண்டக்கூடியதாகவும் அன்னாசி பழம் இருக்கு. மேலும் இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளை நீக்கிடும். ஸோ இது உங்களுக்கு அந்த கெட்ட செல்கள் எல்லாத்தையுமே இதை அழிச்சிரும் இந்த அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுவது நமது முக்கிய அங்கங்களை வந்து நம்ம முக்கிய உடல் உறுப்புகளை பாதிக்கக்கூடிய, அதோடைய செயல்களை பாதிக்கக்கூடிய நச்சு கிருமிகள், செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை நீக்கிறதுக்கு நீங்கள் அன்னாசி பழத்தை எடுத்துக்கலாம். உங்களுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் பல விதமான நோய்களுக்கு அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அன்னாசி பழத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய புண்களை நீங்கள் விரைவில் குணமடைய செய்யறதுக்கு அன்னாசி பழத்தை எடுத்துக்கோங்க. அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சியினுடைய முக்கிய செயல் உங்களுடைய உடல்ல கோலோஜனை உற்பத்தி செய்யறது தான். அதனால தான் இதை வந்து நம்ம புண் ஆற்றக்கூடிய விட்டமின் அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய ரத்த நாளங்களினுடைய சுவர்களுக்கும் சருமத்திற்கும் நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கும் மற்றும் எலும்புகளுக்கெல்லாம் தேவையான புரதத்தை இந்த கோலோஜன் தான் வழங்குது. ஸோ இந்த கோலோஜனை நீங்கள் அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா விட்டமின் சி சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த அன்னாசி பழத்தை நீங்கள் எடுத்துக்கும் போது உடலில் ஏற்படக்கூடிய புண் மற்றும் காயங்களை அன்னாசி பழம் விரைவில் ஆற்றக்கூடிய தன்மை கொண்டிருக்கும். மேலும் நம்மளுடைய உடல்ல தொற்றுகள் இருந்து நம்மளை இது வந்து பாதுகாக்கும். புற்றுநோய் அபாயம் தடுக்கப்படுகிறது நீங்க அன்னாசி பழத்தை எடுத்துக்கும் போது. அன்னாசியில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. இது நமக்கு ஏற்படக்கூடிய வாய் புற்றுநோய், தொண்டை புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய் எல்லாம் வராமல் தடுக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா vitamin A, beta carotene, bromelain, flavonoids கலவை மற்றும் மேங்கனீஸ் எல்லாம் அதிக அளவில் இருக்குது. ஸோ இது உங்களுடைய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செல் பரவலை தடுத்து புற்றுநோய் எதிர்த்து போராடுவதற்கும் புற்றுநோயை கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். செரிமானத்திற்கு உகந்தது அன்னாசி பழம். அன்னாசி பழம் நீங்கள் சாப்பிட்றதால மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, குடல் எரிச்சல், இரத்தக்கட்டு, உயர் ரத்த அழுத்தம், அதாவது ஹை பிபின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஹை பிளட் ப்ரெஷர், இது போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நீக்கிடும் அன்னாசி பழம். அதிக அளவில் நார் சத்து வந்து அன்னாசி பழத்தில் இருக்குது. இதனால் நீங்கள் உணவு உண்ணும் போது நீங்கள் உண்ணக்கூடிய உணவு செரிமான குழாயில் நல்ல முறையில் எளிமையாக செரிமானமாகிறதுக்கு அன்னாசி பழம் உதவிகரமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த அன்னாசி பழம் வாயு மற்றும் செரிமானம் ஏற்படுத்தக்கூடிய திரவங்களை உமிழ ஆரம்பிக்கும். இந்த திரவங்கள் உணவு எளிதில் செரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மலத்தையும் இழக்கும். எனவே வயிற்றுப்போக்கு பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு வந்து இல்லாமல் போகும். அதே போல் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைலாம் இருக்காது. வாயினுடைய ஆரோக்கியத்திற்கு நன்மை தரக்கூடியது அன்னாசி பழம். வாயில ஏற்படக்கூடிய புற்றுநோயை அன்னாசியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வரவிடாமல் தடுக்கும். அன்னாசி பழம் வந்து ஆஸ்ட்ரஜன் தன்மை உடையது. இதனால பற்கள் மற்றும் ஈறுகள் உங்களுக்கு பலமாக ஆரம்பிக்கும். ஆஸ்ட்ரஜன் தன்மையானது நம்மளுடைய உடல் திசுக்களை இருக்க ஆரம்பிக்கும், உங்களுடைய உடலை பொலிவாக்கும். எனவே வந்து பார்த்தீங்கன்னா பல் இழப்பு, முடி உதிர்வு, தசை பலவீனமாகிறது மற்றும் சருமம் தளர்வடைகிறது, இது போன்ற எந்த ப்ராப்ளமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் நலமோட வாழலாம். சளி மற்றும் இருமலை தீர்க்கும் அன்னாசி பழம். அன்னாசி பழத்தில் புரோமிலன் அப்படின்னு சொல்லக்கூடிய விட்டமின் சி சத்து இருக்கிறதால இதை நீங்கள் சாப்பிடும்போது சுவாச மண்டலம் சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் உங்களுக்கு அண்டாது. ஒருவேளை சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய் உங்களுக்கு இருந்தாலும் அது நீங்கிடும். புரோமிலின் அப்படின்னு சொல்லக்கூடிய கனிமம் விட்டமின் சியில் இருக்கு. உங்களுக்கு வந்து சளி மற்றும் இருமல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த அன்னாசி பழம் சாப்பிடும்போது அதை நீங்கள் நீக்கிடலாம். இதனால உங்களுடைய சுவாச பாதை மற்றும் சைனஸ் குழாய் திறந்திருக்கும். உங்களுடைய சளி மற்றும் காய்ச்சல் இருந்து உங்களுக்கு விடுதலை தரக்கூடியதாக அந்த அன்னாசி பழம் விளங்கும். நம்மளுடைய எலும்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பலமாக்க கால்சியம் சத்து அன்னாசியில அதிகமாக இருக்கு. அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து மிக முக்கியமான சத்து. உங்களுடைய அன்றாட தாது உப்புகள தேவைகளை 70% இது பூர்த்தி செய்யும். நீங்க தொடர்ந்து அன்னாச்சி பழத்தை சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி பலவிதமான சீசன் அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையுமே வராமல் தடுக்கும் அன்னாச்சி பழம். ஸோ தொடர்ந்து அன்னாச்சி பழத்தை சாப்பிடுங்க, நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.